நாமல் ராஜபக்சவுக்கு பிணை. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தொடுத்திருந்த அவதூறு வழக்கு மன்னிப்போடு முடிவுக்கு வந்திருக்கிறது. ஒரு பிரதேச சபை உறுப்பினர் தன்னுடைய குடும்பத்தாரோடு சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இதைவிட மிக பரபரப்பான விடயமாக யாழ்ப்பாண பகுதியிலே பேசப்படுவது யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் இன்றைய நாளில் கொடியேறியிருக்கிறது. கொடியேற்றம் இடம்பெற்று மிகச் சிறப்பான முறையில் இருபத்தைந்து நாட்கள் திருவிழா இடம்பெறுகின்ற இந்த காலப்பகுதியில் இன்றைய நாளில் முதல் நாளிலேயே இராணுவ வாகனம் ஒன்று பாதுகாக்கப்பட்ட பிரதேசத்திலே பக்தர்கள் செருப்போடு கூட நடமாடாத ஒரு இடத்திலே இராணுவ வாகனம் அத்துமீறி உள்ளே போயிருக்கிறது. மக்கள் இதன் காரணமாக கொதிப்படைந்திருக்கிறார்கள். விரிவான விவரமான செய்திகளை இன்றைய நாளில் இந்த விசேட தொகுப்பிலே கொண்டு வருகிறேன். நீதிமன்றத்திலே நேற்றைய நாளில் முன்னிலையாக வேண்டியிருந்த நாமல் ராஜபக்ச அவர் மீது ஏராளமான வழக்குகள் இப்பொழுது நீதிமன்றத்திலே இருக்கிறது. அந்த நிலுவையாக இருக்கின்ற வழக்குகளுக்கு நேற்று அவர் முன்னிலையாக இருந்த சூழ்நிலையில் நாட்டை விட்டு மாலத்தீவுக்கு சென்றிருந்தார் நாமல் ராஜபக்ச. இதையடுத்து நீதிமன்றத்தினால் அவர் மீது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து எந்த வேளையிலும் மாலத்தீவிலிருந்து வருகின்ற வேளையில் நாமல் ராஜபக்ச கைது செய்யப்படலாம் என்று பல்வேறு செய்திகள் உலாவி இருந்த சூழ்நிலையில் இன்று அவர் தன்னுடைய சட்டத்தரணியோடு ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்திலே முன்னிலையாகிய வேளையில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தன்னுடைய சொத்து விவரங்களை அவர் பகிரங்கப்படுத்தியிருந்தார் முன்பு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த வேளையில். ஆனால் ஜனாதிபதி ரகசியமாக ஐந்து பில்லியன், ஒன்றல்ல இரண்டல்ல, ஐந்து பில்லியன், மில்லியனும் அல்ல, ஐந்து பில்லியன், அதாவது ஐயாயிரம் மில்லியன் ரூபாயை மால்டா என்று அழைக்கப்படுகின்ற ஐரோப்பாவில் உள்ள வரிகள் இல்லாத வரி விலக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு சிறு தீவிலே ரகசியமாக முதலீடு செய்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒரு பொது மேடையிலே இடம்பெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிகழ்வு ஒன்றிலே வைத்து நாடாளுமன்ற அப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த திஸ்ஸ குட்டியாராச்சி வெளிப்படுத்தியிருந்தார். இது மிகுந்த பரபரப்பாக சிங்கள ஊடகங்களில், ஆங்கில ஊடகங்களில் மட்டுமல்ல தமிழ் ஊடகங்களிலும் காவப்பட்டிருந்தது. ஜனாதிபதி இந்த குற்றச்சாட்டை ஆரம்பத்திலே மறுத்திருந்தாலும் இது பரவலாக மேற்கோள் காட்டப்பட்டு சொல்லப்படுகின்ற ஒரு விடயமாக ஜனாதிபதியும் இவ்வாறான சொத்து குவிப்புகளில் ஈடுபட்டிருக்கிறார், அதுவும் இலங்கையின் விதிமுறைகளுக்கு மாறாக வெளிநாடுகளில் இந்த சொத்து குவிப்பிலே முதலீட்டில் ஈடுபட்டிருக்கிறார் என்று குறிப்பிடப்பட்டு வந்தது. அப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த Anura Kumara Dissanayake இதை முற்றாக மறுத்திருந்தார். இது பொய் குற்றச்சாட்டு என்றும் தன்னை தவறானவன், முறையற்ற விதத்தில் சொத்து சேர்த்திருப்பவன், வரிகள் இலங்கையிலே இருக்கின்ற வரிச்சட்டங்கள் ஆகியவற்றை மீறி வெளிநாட்டிலேயே சொத்து குவிப்பில் ஈடுபட்டிருக்கிறவன் என்பதை வெளிப்படுத்துவதற்காக என்று சித்தரிப்பதற்காக திட்டமிட்டே இந்த குற்றச்சாட்டு தன் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார். ஜனக திஸ்ஸ குட்டியாராச்சி இந்த விடயத்தை மீண்டும் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றிலும் குறிப்பிட்டதாக சொல்லப்படுகிறது. மீண்டும் ஜனாதிபதியாக Anura Kumara Dissanayake அவர்கள் பதவியேற்றுக் கொண்ட பிறகும் கூட இந்த குற்றச்சாட்டு பல இடங்களில் சுமத்தப்பட்டிருந்த நிலையில் ஜனாதிபதி இது குறித்து அவதூறு வழக்கொன்றை தாக்கல் செய்திருந்தார் கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில். பத்து பில்லியன் ரூபாய் தனக்கு இந்த நஷ்டஈட்டு தொகையாக, இழப்பீட்டு தொகையாக செலுத்தப்பட வேண்டும் என்று அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார்.
இன்று இருதரப்பு சட்டத்தரணிகளோடு கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்திலே திஸ்ஸ குட்டியாராச்சி தனிநபராக அங்கே முன்னிலையாகி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் பகிரங்கமாக பொது மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இந்த மன்னிப்பு கேட்டலோடு இருதரப்பு சமரசங்களின் அடிப்படையில் வழக்கு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வழக்கு இத்தோடு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சட்டத்தரணிகள் அறிவித்திருக்கிறார்கள். சரித்திர பிரசித்தி பெற்ற யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் கொடியேற்றம் இன்று காலை பத்து மணிக்கு இடம்பெற்றிருக்கிறது. தொடர்ந்து வரும் இருபத்தைந்து நாட்கள் நல்லூரில் கோலாகலமான திருவிழா இடம்பெறப்போகிறது. ஒவ்வொரு நாளும் திருவிழாவின் மிக முக்கியமான கட்டங்களையும் உங்களுக்கு A R V Loshan news clips என்ற தளத்தினூடாக இடையிடையே நேரலையோடு உங்களுக்கான காணொலிகளை தர இருக்கிறேன். இந்த நாளில் இடம்பெற்ற கொடியேற்ற விழா குறித்த முழுமையான தொகுப்பும் அங்கே உங்களுக்காக பதிவாகி இருக்கிறது. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் கொடியேற்ற நிகழ்வு இன்று காலை பத்து மணிக்கு மிக கோலாகலமாக இடம்பெற்று இருபத்தைந்து நாட்கள் இடம்பெறப்போகின்ற இந்த யாழ்ப்பாண நல்லூர் திருவிழா இன்று நாளில் ஆரம்பித்திருக்கிறது. இதற்கேற்ற தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள், அதுபோல ஆலயத்தை சுற்றி வழமையாக நடைமுறையில் இருக்கின்ற ஏற்பாடுகள் அத்தனையும் செய்யப்பட்டுகின்றன. இந்த திருவிழாவுக்கான ஏற்பாடுகளில் நேற்றைய நாள் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி வரை நல்லூர் ஆலய வளாகத்திலே வாகனங்கள் பிரவேசிக்க முடியாது என்று வீதி தடைகள் போடப்பட்டு முற்றுமுழுதாக அது பாதுகாக்கப்பட்ட இடமாக இருக்கிறது. ஆலயத்தின் புனித தன்மையை பேணுவதற்காக செருப்புகளோடு கூட மக்கள் நடமாட முடியாது என்பது தொடர்ச்சியாக இங்கே இருந்து வருகின்ற ஒரு கட்டுப்பாடு. ஆலயத்தை சூழ உள்ள பல்வேறு வீதி பகுதிகளிலும் இந்த வீதி தடைகள் ஏற்படுத்தப்பட்டுகின்றன. அதுபோல போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். யாழ்ப்பாண மாநகர சபை ஊழியர்கள், அதுபோல நல்லூர் ஆலயத்தின் ஊழியர்கள் ஆகியோர் அங்கே கடமையில் இருக்கின்றார்கள். இவர்கள் அத்தனை பேரது கட்டுப்பாட்டையும் மீறி இந்த நாளில் இராணுவ வாகனம் ஒன்று ஆலய வளாகத்துக்குள் பிரவேசித்திருப்பது மிக பெரும் கோபத்தை மக்களுக்கும் பக்தர்களுக்கும் ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த காலங்களிலும் இதே போல இராணுவ வாகனங்கள் உள்ளே பிரவேசித்திருந்தது. அத்துமீறி பிரவேசித்த இராணுவ வாகனத்தில் சப்பாத்து கால்களோடு நல்லூர் கோவில் வளாகத்திலே இறங்கி நடந்த இராணுவத்தினரை கண்டு மக்கள் தங்களுடைய கோபத்தையும் வெளிப்படுத்தி இருந்தார்கள். இம்முறையும் இவ்வாறு இடம்பெற்றிருப்பது மீண்டும் மக்களுக்கு மிக பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது, விசனத்தையும் கொண்டு வந்திருக்கிறது. இராணுவ வாகனம் உள்ளே நுழைய முற்பட்ட வேளையில் அந்த இடத்திலே கடமையிலே இருந்த போலீசார், யாழ்ப்பாண மாநகர சபை உத்தியோகத்தர்கள், அதுபோல தனியார் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் ஆகியோர் அந்த வாகனம் உள்ளே செல்ல முடியாது என்று தடுக்க முனைந்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் மீறி இந்த வாகனம் உள்ளே நுழைந்திருக்கிறது. இது பற்றி இப்பொழுது உரிய இடங்களில் முறைப்பாடு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அரசாங்கத்தின் கவனத்துக்கும் ஜனாதிபதியின் கவனத்துக்கும் கூட இது கொண்டு வரப்பட வேண்டியது என்பதை இங்கே வலியுறுத்தி வைக்கிறோம். மத்திய மாகாணம் கண்டி மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது யட்டினுவர பிரதேச சபை. அண்மையில் இடம்பெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக பிரதேச சபைக்கு தெரிவாகி இருந்த அந்த யட்டினுவர பிரதேச சபையின் உபதலைவர் இன்று தன்னுடைய குடும்பத்தாரோடு சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். அவர் ஐம்பத்தி ரெண்டு வயதானவர், நாற்பத்தி நான்கு வயதான அவருடைய மனைவி, பதினேழு வயதான அவருடைய மகள் ஆகியோர் இன்றைய நாள் சடலங்களாக மீட்கப்பட்டதாக யகலத்தென்ன என்று அழைக்கப்படுகின்ற இடத்திலே அவரது வீட்டிலிருந்து இன்றைய நாள் சடலங்களாக இவர்கள் மூவரும் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். பேராதனை போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்று தூக்கில் தொங்கிய நிலையில் பிரதேச சபையின் உபதலைவர் அவருடைய சடலமும், அருகே உள்ள அறையிலிருந்து தாய் மற்றும் மகள் ஆகியோரது சடலங்களும் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வெடிக்காயங்கள் எதுவும் இல்லாத நிலையில் போலீசார் இப்பொழுது இது தற்கொலை என்று முடிவெடுத்திருந்தாலும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மை காலமாக இப்படியான தற்கொலைகள், தங்கள் உயிரை மாய்க்கின்ற சம்பவங்கள் போன்ற பல விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றன. தற்கொலைகள் எவற்றுக்கும் தீர்வாகாது என்பது காலாகாலமாக சொல்லப்பட்டு வரும் வசனங்களாக இருந்தாலும் விரக்தி மனோநிலையானது எதை வேண்டுமானாலும் அந்த வேளையில் செய்ய தூண்டுவதாக இருக்கும். எனவே தயவு செய்து அப்படியான சூழ்நிலை ஒன்று ஏற்படும் வேளையில் யாரும் உங்களுக்கு உதவிக்கு இல்லை என்று நீங்கள் நினைக்காதீர்கள். தகுந்த ஆலோசனைகளை பொருத்தமான இடங்களில் பெற்றுக்கொள்ள பாருங்கள். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் தீர்வு ஒன்று இருக்கிறது. தயவு செய்து நம்பிக்கையோடு முயன்று பாருங்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும்தான் மனிதர்கள். இப்போது வரப்போகின்ற செய்திகள் மூன்றுமே பாதாள உலக குழுக்களோடு அவர்களது செயற்பாட்டுகளோடு தொடர்பட்டவை. நேற்றைய நாளில் முன்னாள் சிரேஷ்ட டிஐஜி போலீஸ் மா அதிபரான பிரியந்த ஜெயக்கொடி கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் நீதிமன்றத்திலும் போலீசாரிடமும் வைத்த போலியான குற்றச்சாட்டின் அடிப்படையிலே கைது செய்யப்பட்டிருந்தார். கெகல் பத்தர பத்மை என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பாதாள உலக குற்றவாளி இப்பொழுது பல வழக்குகளில் பல துப்பாக்கிச்சூடு சம்பவங்களில் தேடப்பட்டு வருகின்ற ஒருவர் தனக்கு கொலை மிரட்டலை தொலைபேசி மூலமாக விடுத்தார் என்பதுதான் அவர் சுமத்திய குற்றச்சாட்டில் அவற்றால் அவர் வழங்கிய புகார். ஆனால் தனக்குத்தானே தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு இந்த போலி குற்றச்சாட்டை அவர் உருவாக்கி இருந்தார் என்பதுதான் இப்போது இருக்கின்ற சுவாரஸ்யமான விடயம். தனக்கு சொந்தமான ஒரு தொலைபேசி இலக்கத்திலிருந்து அவருக்கே அழைத்து இந்த கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக இவர் போலி குற்றச்சாட்டு ஒன்றை சுமத்தி இருக்கிறார். இதன் அடிப்படையில் இப்பொழுது அவர் மீதான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. கடந்த காலங்களிலும் காவல்துறையில் உள்ள பெரிய உயர் மட்டத்தில் இருக்கின்ற பல பேருக்கு பாதாள உலக குழுக்களோடு தொடர்பு இருப்பதாக சந்தேகிக்கப்பட்டு வருகிறது. ஒரு சிலர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுக் கொண்டு வருகின்றன. போலீஸ் உள்ளக விசாரணைகளும் இடம்பெற்றுக் கொண்டு வருகின்ற நிலையில் இப்பொழுது பிரியந்த ஜெயக்கொடியின் கைது இன்னொரு பரபரப்பை தோற்றுவித்திருக்கிறது. இப்படி இருக்கின்ற வேளையில் கெகல் பத்திர பத்மைக்கு போலி பிறப்புச் சான்றிதழ் தயாரித்து கொடுத்த ஒருவர் கைது செய்யப்பட்டு இந்த நாளில் பிணையிலே விடுவிக்கப்படுகின்றனர். இது ஒரு சுவாரஸ்யமான கதை. துபாயில் தலைமறைவாகி இருக்கின்ற பாதாள உலக கும்பலுடைய தலைவர் கெகல் பத்திர பத்மை, இவர் பல குற்றங்களுக்காக தேடப்பட்டு வருகின்ற ஒருவர். இவரது இயற்பெயர் மந்தினு பத்மஸ்ரீ பெரரா ஹேவத். இவருக்கு தொன் அட்டிதய அகிமான என்ற பெயரிலே போலி பிறப்பு அத்தாட்சி பத்திரத்தை தயாரித்து கொடுத்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒரு சில நாட்களுக்கு முதல் கைதாகி இருந்தார். சீதாவக்கை பிரதேசம், அவிசாவளை சீதாவக்கை பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு பிறப்பு பதிவாளர். சீதாவக்கை பிரதேச செயலகத்தின் பதிவாளராக இருக்கின்ற ருவணி வாசனா என்ற பெண் தான் இப்போது பத்து லட்சம் ரூபாய் சரீர பிணையில் நேற்றைய நாளில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட வேளையில் பிணையில் விடுவிக்கப்பட உத்தரவிடப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் இந்த பிறப்பு அத்தாட்சி பத்திரங்களில் இடம்பெற்ற மோசடிகள் தொடர்பாக பல்வேறு பட்டோரை தேடி வந்த நிலையில் கெகல் பத்திர பத்மைக்கும் இந்த போலி அத்தாட்சி பத்திரத்தை இவர்தான் தயாரித்து கொடுத்தார் என்ற குற்றம் நிரூபிக்கப்பட்ட அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் இவரை கைது செய்திருந்தது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த இவர் நேற்றைய நாளில் இப்பொழுது பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதேவேளையிலே இந்தியாவிலே பதுங்கி இருந்த இலங்கையில் இடம்பெற்ற பதிமூன்று துப்பாக்கிச்சூடு சம்பவங்களில் தொடர்பட்ட ஒருவர் இன்று நாளில் இந்தியாவினால் நாடு கடத்தப்பட்டு இலங்கையிலே விமானத்தில் இருந்து இறங்கியவுடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
இலங்கையில் இயங்கி வருகின்ற கட்டமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களில் ஒன்றின் மிக முக்கியமான உறுப்பினராக விளங்குகின்ற வெலிகம சஹான், இல்லாவிட்டால் சஹான் சிசி கெலும் என்று அழைக்கப்படுகின்ற ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை காலத்தில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச்சம்பவங்களில் நேரடியாக துப்பாக்கிதாரியாக அவர் செயற்பட்டிருப்பதோடு இவர் இயக்கி பல குற்றங்கள் இலங்கையிலே நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. முக்கியமாக அண்மையில் களுத்துறை பகுதியில் இடம்பெற்ற இரண்டு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள், பாணந்துறையில் இடம்பெற்ற சில சம்பவங்கள், அதுபோல மட்டக்குளியவில் பட்டையா சுரங்காவின் துப்பாக்கிச் சூட்டிலும் இந்த வெலிகம சஹான் முக்கிய சந்தேக நபர் என்றும் இன்னும் பல்வேறு குற்றங்களில் தேடப்பட்டு வந்தவர் என்றும் போலீசார் குறிப்பிடுகின்றார்கள். முப்பத்தொரு வயதான இந்த வெலிகம சஹானை பற்றிய பல சுவாரஸ்யமான விடயங்கள் இங்கே இருக்கின்றன. அண்மை காலமாக அதிகமாக செய்திகளில் அடிபடுகின்ற பல்வேறு குற்றச்செயல் கும்பல்களின் மிக முக்கியமான உறுப்பினர்கள், பாதாள உலக குழுக்களின் தலைவர்கள் பலரோடு சேர்ந்து இயங்கியதாகவும் ஒரு அண்டர்வேர்ல்டு கன்மேன் என்று சொல்லி இவர் அண்மை காலமாக செய்திகளில் குறிப்பிடப்பட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஹரக்கட்டா, குடு சலிந்து, மிதிகம சூட்டி போன்றோருக்கு கீழே இவர் இயங்கி வந்ததாகவும் சில துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை தானே முன்னின்று நடத்தியதாகவும் கருதப்படுகிறது. அண்மை காலமாக போலீசாரால் மாத்தறையிலும் பாணந்துறையிலும் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் தொடர்பாக தேடப்பட்டு வந்த நிலையில் இவர் சென்னைக்கு சென்றிருக்கிறார். அங்கே வைத்துத்தான் இவர் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டு இந்தியாவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார். இந்தியாவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட இவரை பற்றிய செய்திகள் உடனடியாக இலங்கை போலீசாருக்கு பகிரப்பட்ட நிலையில் இன்று இந்த கைது இடம்பெற்றிருக்கிறது. இன்று பகல் வேளையில் இந்தியாவிலிருந்து வந்த விமானத்தில் இருந்து இறங்கியவுடன் இவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கைது செய்து இப்பொழுது விசாரணைகளை நடத்தி வருகின்றார்கள். இவரிடமிருந்து இன்னும் பல புதிய விடயங்கள் வெளிவரலாம் என்று கருதப்படுகிறது.